Good morning student.
Good morning sir.
Okay, இன்றைக்கி நூல்களின் சிறப்பு பெயர். திருக்குறள் இருக்குன்னா அதுக்கு ஒரு சிறப்பு பெயர் இருக்குது. அது மாதிரி நம்ம எந்த பெயரை கொண்டு அழைக்கிறோங்கிறது தான் நம்ம இந்த பகுதியில் பார்க்க போகிறோம். இப்போது எப்படி அழைக்கிறோங்கிறதும் கீழே அந்த நூலுடைய பெயரும் இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கு. படிங்க இதை.
தீராவீடா திரவிடா வேதாயும் வேதம் திருவாயி திருவாயி மொழி மொழி.
திராவிட வேதம் என்று அழைக்கப்படும் நூல் திருவாய்மொழி. அல்லது திருவாய்மொழியை எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னு கேட்டால் திராவிட வேதம்னு சொல்லலாம். திராவிட வேதம் என்று அழைக்கப்படக்கூடிய நூல் எதுன்னு கேட்டோம்னா நம்ம திருவாய்மொழியை தான் செலக்ட் பண்ண வேண்டும். திராவிட வேதம் என்று அழைக்கப்படும் நூல் திருவாய்மொழி. அடுத்தது
கூயித்தி குட்டி திருக்குறள் திருக்குறள் ஏழாயிரத்தி ஏழாவி.
குட்டி திருக்குறள் என்று அழைக்கப்படுவது எதுன்னா ஏலாதி. குட்டி திருக்குறள் என்று அழைக்கப்படும் நூல் எது என்றால் ஏலாதி என்று நாம் தெரிந்து வைத்து கொள்ள வேண்டும். குட்டி திருக்குறள் என்று அழைக்கப்படும் நூல் ஏலாதி. இது நமக்கு எக்ஸாமில் கேட்பாங்க. அடுத்தது
பாவை பாவை பாய்த்து பாட்டு திருஇப்பாவை திருப்பவை.
திருப்பாவை. பாவை பாட்டு என்று அழைக்கப்படும் நூல் எது என்று கேட்டால் திருப்பாவை என்பதை நாம் தேர்வு செய்ய வேண்டும். பாவை பாட்டு என்று சிறப்பாக அழைக்கப்படும் நூல் திருப்பாவை என்று தெரிந்து வைத்திருக்க வேண்டும். மீண்டும் மீண்டும் கேட்பதினாலே இது போன்ற கொஷின்ஸ் நமக்கு மெமரி ஆகும்.
தமிழாய் தமிழர் மூவாயிராய் மூவாயிரம்.
தமிழர் 3000 என்று அழைக்கப்படும் நூல் எது என்று கேட்டால், தமிழர் 3000 என்று அழைக்கப்படும் நூல் எது என்று கேட்டால் சிறப்பு அடைமொழின்னு சொல்லுவது. தமிழர் 3000 என்று அடைமொழியோடு அழைக்கப்படும் நூல் எது என்று கேட்டால்
திருமலை இந்திராயும் திருமந்திரம்.
திருமந்திரம் என்ற நூல்தான் தமிழர் 3000 என்று அடைமொழியோடு அழைக்கப்படும் நூலாகும். தமிழர் 3000 என்று அழைக்கப்படும் நூல் திருமந்திரம். திருமந்திரம் தமிழர் 3000 என்ற அடைமொழியில் அழைக்கப்படுகிறது. இந்த இரண்டுமே ஒன்றை ஒன்று சார்ந்தது தான். எப்படி கொஸ்டின் கேட்டாலும் நம்ம எழுதணும். அடுத்தது
வேளாயின் வேலன் வேதாயும் வேதம்.
வேளாண், லாக்கிட்ட வந்து துணை எழுத்து இருக்குது, லா வந்து நெடில், வேளாண் வேதம்.
நாளாடியாய் நாலடியார்.
Very good. யா நெடிலு, நாவும் நெடிலு, நாலடியார். வேளாண் வேதம் என்று அழைக்கப்படும் நூல் நாலடியார் அல்லது நாலடியார் வேளாண் வேதம் என்ற அடைமொழியோடு அழைக்கப்படுகிறது என்று தெரிய வேண்டும்.
தமிழில் தமிழ் கருவூலாயும் கருவூலம்.
தமிழ் கருவூலம் என்று அழைக்கப்படும் நூல் எது? தமிழ் கருவூலம் என்று அழைக்கப்படும் நூல் எது?
புறநானூறு புனரும்.
புறநானூறு. புறநானூறு. தமிழ் கருவூலம் என்று அழைக்கப்படும் நூல் புறநானூறு அல்லது புறநானூறு தமிழ் கருவூலம் என்ற அடைமொழியோடு அழைக்கப்படும் நூலாகும். போட்டித் தேர்வுகளில் கேட்கும்போது நமக்கு ஆப்ஷனில் எப்படி கொடுத்தாலும் தெளிவாக தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா போதும். தமிழ் கருவூலம் என்று அழைக்கப்படும் நூல் எதுன்னு கேட்டு கீழே 4 ஆப்ஷன் கொடுத்துருக்கும்போது புறநானூறு என்பதை நம்ம உடனடியாக செலக்ட் பண்ணிடலாம். அல்லது புறநானூறு மேலே கொடுத்துட்டு புறநானூறு எவ்வாறு அழைக்கப்படுகிறதுன்னு கேட்டால் கீழே கொடுக்கும்போது நம்ம செலக்ட் பண்ணலாம். அடுத்தது
ஈயா இருக்க ஏற்கை ஆ இன்பு அன்பு
இயற்கை அன்பு என்று அழைக்கப்படும் நூல் எது? இயற்கை அன்பு என்று அழைக்கப்படும் நூல் எது?
பெரிய பெரியா பூரா நாய் பூரணம் புரணம்.
ரா நெடில் இருக்குது, புராணம். பூக்குறியில் ரா நெடில்னா புராணம், பெரிய புராணம். இயற்கை அன்பு என்று அழைக்கப்படும் நூல் பெரிய புராணம். இதெல்லாம் அடைமொழியோடு இருக்கிறது.
இப்போ வரக்கூடிய TNPSC போட்டித் தேர்வுகளில் நிறையா பேர் கலந்துக்கிறதுனால எல்லா பகுதிகளிலிருந்தும் தமிழில் கேள்விகள் கேட்பாங்க. அதனால் எல்லா தமிழில் 100 கேள்விகள் கட்டாயம் கேட்குறதுனால கட்டாயமாக தமிழில் எல்லா பகுதிகளையும் தெரிஞ்சு வைத்துக் கொள்வது தான் நல்லது. அதனால் எதையுமே ஒதுக்கி தள்ளக்கூடாது. அதனால் சிறு வயதிலிருந்தே குழந்தைங்களுக்கு இது போல் பயிற்சி கொடுக்கலாம். கட்டாயமாக அவங்க போட்டித் தேர்வுகளை ஈஸியாக எதிர்கொள்வாங்க. அடுத்து
ஈயா இருக்க இயற்கை மூ உ ஓவியாய் ஓவியம்.
இயற்கை ஓவியம். இயற்கை ஓவியம் என்று அழைக்கப்படும் நூல்.
பாய்த்து இப்பாய்த்து பாத்துப்பட்டு.
பத்து பாட்டு. பா நெடில் இல்லை. அடுத்தது
ஈயா இருக்க இயற்கை ஈ இன் ப க லாய் இன்பகலம்.
இன்பகலம். இயற்கை இன்பகலம் என்று அழைக்கப்படும் நூல் எது? இயற்கை இன்பகலம் என்று அழைக்கப்படும் நூல் எது?
காலே கலித் தோகை தொகை.
கலித்தொகை. இயற்கை இன்பகலம் என்று அழைக்கப்படும் நூல் கலித்தொகை. இயற்கை இன்பகலம் என்று அழைக்கப்படும் நூல் இன்பக்களம் அல்லது இன்பகலம், இன்பக்களம் அப்படி தான் வச்சுக்கணும். இயற்கை இன்பக்களம் என்று அழைக்கப்படும் நூல் கலித்தொகை. இது போன்ற கேள்வி பதில்களை சிறிய வயதிலிருந்தே உங்களுடைய குழந்தைங்களுக்கு. நெக்ஸ்ட்.
ஈயா இருக்க இயற்கை வா இல் வி இல்லாய் வாழ்வியலும்.
இயற்கை வாழ்வில்லம். வா இல் வாழ் வி இல்லம் வில்லம். அதாவது வாழ்வில்லம்னா வாழ் இல்லம் அப்படின்னு சொல்லணும். பிரித்து எழுதும்போது வாழ்வில்லம்னு ஜாயினில் சொல்லியிருக்காங்க. இயற்கை வாழ்வில்லம் என்று அழைக்கப்படும் நூல் எது? எல்லாருக்கும் மிக முக்கியமாக தெரிந்திருக்க வேண்டிய விஷயம்.
தி ரு இக்குறாயில் திருக்குறள்.
திருக்குறள். இயற்கை வாழ்வில்லம் என்று அழைக்கப்படும் நூல் திருக்குறள். இயற்கை வாழ்வில்லம் என்று அழைக்கப்படும் நூல் திருக்குறள். திருக்குறளை எழுதியவர் திருவள்ளுவர். தமிழில்தான் எழுதப்பட்டது என்பதுதான் மிக முக்கியமானது. இது எல்லா மொழிகளிலும் பிற்காலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டது.